ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
யாருடைய உங்களோட சொந்தக்காரருடைய?
என்ன மருமகள்.
மருமகள். தம்பி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ நான் தூரம் இருந்து பார்க்கும்போது நீங்கள் வரணம் தேடி கொண்டு இருக்கிறீங்க. இது யாருடைய கல்லறை?
இது என் அம்மாண்ட கல்லறை வந்து 2004 ஏற்பட்ட சுனாமியால் இறந்துட்டா.
ஆ
அது அந்த நினைவு நாள் நாளைக்கு வரதால நாங்கள் வந்து பெயிண்ட் அடிக்கிறோம்.
ஆ அப்போ உங்களுக்கு எத்தனை வயது இப்போ? நீங்கள் சம்பவம் நடக்க உங்களுக்கு எத்தனை வயது அப்போ? சின்ன இல்லை?
எனக்கு சம்பவம் நடக்க 2 வயதும் 11 மாதமும்.
ஆ, உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது.
அப்போ நீங்கள் எங்கே இருந்து நீங்கள் சம்பவம் நடக்கிறது?
நான் அப்பேக்க அப்பாவோட வேறு இடத்துக்கு சைக்கிளில் போய் கொண்டு நான், அதுவும் கடற்கரை ரோட்டெல்லாம் போய் கொண்டு இருந்தேன்.
ஆ,
அப்போ எங்கள் அப்பா கடல் வாரதை கண்டு என்ன உயரமான இடத்துக்கு கொண்டு போயிட்டார், குட்டியான இடத்துக்கு. அதால் நான் பாதிக்கப்பட்டேன்.
கடலை கண்டுட்டு அப்பா உங்களுக்கு குட்டியானதை கொண்டு போட்டாரா?
ம் ம்
உங்களோட இடம் எது?
என்னை விட நான் பத்ராயன் கடற்கரை.
பத்ராயனா?
கடற்கரை வந்து பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் தான் போயிடும்.
அப்போ வீட்டில் யாரா எல்லாம் இருந்தது?
நான், அம்மா, அம்மம்மா, அம்மாண்ட அக்கா மேலே அப்படி இருந்த ரெண்டு மூணு பேர்.
ஆ, அவை எல்லாம் எங்கே?
அவையில் தப்பிட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ, உங்களோட அம்மா மட்டும்தான்.
ம்.
சரி சரி. அப்போ எத்தனை வயதுக்கு பிறகு உங்களுக்கு இதுகள் எல்லாம் அறிவு ஞாபகம் வந்தது, இப்படி சம்பவம் நடந்ததெல்லாம்?
எனக்கு ஒரு 7-8 வயது பிறகு தான் வீட்டாக சொல்லிதான் தெரியும், மற்றும்படி பெருசாக தெரியாது.
ஆ, அப்போ உங்களோட அம்மா பழைய ஞாபகம் கூட உங்களுக்கு இருக்கா நான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை.
சரி சரி. நான் நிறைய விஷயத்தை கேட்டு நான் உங்களை மனசை கஷ்டப்படுத்த விரும்பல.
ஆமாம்.
புலம்பெயர் மக்கள் எங்களுக்கு அந்த இதாக செய்து அந்த பெரிய அவைக்கு நாங்கள் நன்றியை செய்து கொண்டோம். கனடா ஒன்றியம் என்று சொல்லி எங்களை ஆக்கள் இல்லா தூவிகளை செய்து தந்தவானே அவைக்கு ஒரு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்ட அவைக்கு.
ஆ,
கணவர்ட்ட அம்மாண்ட அம்மாவும் அப்பாவும்.
ஒரு தடவை தப்பே இல்லையா?
ஓ,
எத்தனை பேர் கிட்டத்தட்ட உங்களோட குடும்பத்தில்?
அதில் அம்மம்மாண்ட தாய்.
வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியினூடாக மனித வாழ்க்கையில் நடந்த ஒரு பேரவலம் பற்றிய ஒரு சோகக் கதையை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் காரணமாக உயிரிழந்த பல்லாயிரக்கணக்கான மக்களில் ஒரு பகுதியினர் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியிலே ஒரே இடத்திலே புதைக்கப்பட்டார்கள். அவர்களுடைய ஞாபகார்த்தமாக எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய சுனாமி பொது நினைவாலயத்துக்குத்தான் நாங்கள் இப்போது உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். நாளைய தினம், அதாவது இந்த காணொளியை பதிவேற்றம் செய்யக்கூடிய நாளுக்கு மறுநாள் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி உலகம் முழுவதும் சுனாமி நினைவேந்தல்கள் அனைவராலும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய மிகவும் பெரிய சுனாமி நினைவாலயமாக இருக்கக்கூடிய இந்த உடுத்துறை நினைவாலயத்துக்கு பலரும் வருகை தர இருக்கின்றார்கள். அதாவது உறவுகளை இழந்தவர்கள் இந்த பகுதியில் ஒன்று கூடி அவர்களை நினைவேந்தக்கூடிய நாளாக டிசம்பர் 26ஆம் தேதி இருக்கின்றது. எனவே அதற்கு முதல் நாளாகிய இன்று பலரும் வந்து இந்த இடங்களை சுத்தம் செய்து நாளைய தினம், அதாவது சுனாமி நினைவு தினம் நடைபெறக்கூடிய தினத்துக்கு வேண்டிய சகல ஏற்பாடுகளையும் இங்கே செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடியவர்களோடு இப்போது நாங்கள் உரையாடப் போகின்றோம். அவர்களது வலிகளை இந்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு நாங்கள் தரப்போகின்றோம். எனவே நண்பர்களே, ஆத்மார்த்தமாக அந்த ஆத்மாக்கள் சாந்தியடைய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திப்போம். இது போன்ற அழிவுகள் இந்த பூமியிலே ஏற்படாதவன் நாங்களும் இறைவனை பிரார்த்திப்போம். தொடர்ந்தும் இந்த காணொளியோடு நீங்களும் நாங்களும் இணைந்து பயணிக்கலாம். சுனாமியின் காரணமாக இறந்து போன ஆத்மாக்களை எந்த நாளுமே நாங்கள் நினைவு வைத்திருக்கக்கூடிய வகையிலே இந்த காணொளி தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த காணொளியோடு பயணிப்போம். இந்த உடுத்துறை சுனாமி பொது நினைவாலயத்துக்கு அருகிலே ஒரு சிறிதாக அமைக்கப்பட்ட இன்னும் ஒரு நினைவாலயம் இருக்கின்றது. எனவே இந்த பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சிறிய நினைவாலயத்தையும் நாங்கள் உங்களுக்காக இந்த காணொளியிலே காட்சிப்படுத்த இருக்கின்றோம். உடுத்துறை சுனாமி நினைவாலயமானது உடுத்துறை மகாவித்தியாலய சந்திக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்றது. இந்த பகுதியிலே உடுத்துறை இந்து ஆரம்ப பாடசாலையும் அமைந்திருக்கின்றது. அந்த விடயங்களையும் நாங்கள் இந்த காணொளியின் பிற்பகுதியிலே உங்களுக்காக காட்சிப்படுத்துகின்றோம். தொடர்ந்தும் இந்த காணொளியோடு நாங்களும் நீங்களும் இணைந்து பயணிப்போம். அந்த இறந்து போன ஆத்மாக்களை நாங்களும் மனதில் வைத்து அவர்களின் ஆத்மா சாந்திக்காக பிரார்த்திப்போம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நான் இந்த பகுதிக்கு வரும்போது நீங்கள் மும்முரமாக இந்த தொண்டுகளில் ஈடுபடுறது நான் பார்த்துருக்கிறேன். இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. எந்த அமைப்பு மூலமாக இந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது?
இது வந்து நாங்கள் இந்த சுனாமி அடித்த காலம் தொட்டு எங்களை உடுத்துறை களத்துவா கூட்டுறவு சங்கம் ஊடாக தான் இது நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ
9ஆம் மட்டம் களத்துறை சங்கம் தான் இதை நடத்தி கொண்டிருக்குது. நாங்கள் எங்களை காசுல மற்ற சில சில உதவி திட்டங்களும் தாரவ ஆதாயம் எடுத்து எங்களை கடத்தொழிலாளர் சங்கத்தின் காசையும் செய்து தான் இந்த நிகழ்வு ஒவ்வொரு வருஷமும் கைவிடாமல் செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை
இது 20வது ஆண்டு, இந்த 21வது, அதாவது 20 வருஷம் முடியுது.
21 21வது. ஓ, இது இந்த வருஷம் 21.
அதாவது இந்த 20 வருடங்களும் இந்த உங்களுடைய கடத்தொழில் அமைப்பு தான் இந்த நல்ல பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, கடத்தொழில் அமைச்சு, கடத்தொழில் அமைச்சு தான் கடத்தொழில் எங்களை பாரதி கிளப் மற்றது எங்களை கிராம RTS
எல்லாம் சேர்ந்து
எல்லாரும் சேர்ந்து
எல்லாரும் சேர்ந்து தான் இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம்.
கிட்டத்தட்ட எந்தெந்த ஊரை சேர்ந்தவர்களுடைய அந்த கல்லறைகள் இங்கே இருக்கின்றது?
இங்கே வந்து வடமராட்சி கிழக்கு,
இங்கே வந்து கட்டக்காடுலேருந்து மற்றது செம்பியம்பற்று மாமனை நான் மாமனைக்குள்ளால் கட்டக்காடும் மாமனைக்குள்ளால உள்ள பிரதேசங்களில் சுனாமியில் போன ஆக்களை இங்கே வந்து
ஓகே, அதாவது வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி ஏஜிஓ
அதாவது இறந்தவர்களை அறிந்தவர்களும் இருக்கின்றார்கள். அதாவது உரிமை கோரப்படாதவர்கள் கூட இங்கே அடக்கம் செய்யப்பட்டார்களா?
உரிமை கூடப்படுற அளவுக்கு நமது கனடா ஒன்றியம் அவை தூவி ஒன்றை காட்டி அதுக்கு புரிம்பான நினைவு நாங்கள் வேறு ஆக்களை வச்சு விளக்கேற்றி செய்து கொண்டு வரோம்.
சரி, உரிமை கோரப்படவில்லைன்னு சொன்னால் என்ன மாதிரி தூர இடத்துல இருந்து வந்து இங்கே கரை ஒதுங்கினவையா இல்லாட்டி?
ஓ, இல்லை, கடலால் ஒத்தி இப்போ என்ன ரெண்டு தெரியாமல் எங்களை பிரதேசத்தில் வந்து மற்ற இது நடந்த காலப்பகுதியில் இயக்கத்தின் காலப்பகுதியில் நடந்தது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ கொண்டு தாட்டதில் அந்த பொடி அப்படி இருக்குது. நாங்கள் இப்போ அதுக்கு ஆதரவு கூடாதால நாங்கள் கனடா ஒன்றியம் அதை தாங்கள் கட்டித்தரலாம்னு சொல்லி அதை சுனாமினை அவ்வளோ நிலவாலயத்தை கட்டி அதை நாங்கள் ஆக்கள் இல்லாத ஆக்களுக்கு நாங்கள் அதை நின்று விளக்கேற்றி செய்து கொண்டு வரோம்.
கிட்டத்தட்ட எத்தனை பேருடைய உடலங்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டது?
இங்கே 1000த்துக்கு கிட்டே இருக்கு.
1200.
அடக்கம் செய்யப்பட்ட எல்லோருக்கும் இங்கே கல்லறைகள் இருக்கிறதா இல்லாட்டி?
இல்லை, சில கஷ்டப்பட்ட
இது ஒரு குறிப்பிட்ட ஆக்களுக்கு இல்லை.
ஆட்கள் அந்த உரிமை கூறாத ஆக்கள் இதுக்கு நாங்கள் அந்த கடத்தொழில் சங்கம் மற்ற இதில் வார மக்கள் எல்லாம் சேர்ந்து அதை விளக்கேற்றி அதை செய்து கொண்டு போகிறோம். அதுதான் அந்த கட்டாமல் நின்று இப்போ அதை கட்டிட்டேன் நாங்கள் சும்மா நோமலாக கட்டியிருக்கு. மற்ற உரிமை கூறினாக்கள் தாங்களால் ஏலக்கூடிய மாவுளை பயிற்சி இதில் செய்திருக்கணும்.
சரி. அதாவது அந்த ஒரு பகுதியை பார்க்கும்போது அந்த கனடா ஒன்றியம், டென்மார்க் ஒன்றியம்னு சொல்லி போட்டிருக்கிறார்கள்.
அவ காசு நிதி உதவியை செய்து நாங்கள் எங்களை கடத்துலா கூட்டுறவு சங்கம் எங்களை அவிழ்த்தி எல்லாம் சேர்ந்து அதை கட்டினது.
இப்போ நாளைய தினம் எத்தனை மணிக்கு இந்த நினைவேந்தல் நடக்க போகுது?
நாளை 9 மணிக்கு.
9
9 மணிக்கு.
வருஷம் வருஷம் அந்த சுனாமி அடித்த நேரத்தில் அந்த இதுக்கு வந்து நீங்கள் யாருக்கும் அழைப்பு கொடுத்து வருகிறவர்களா இல்லாட்டி தன்னார்வமாக அவர்களே வருவார்களா?
ஓ
அழைப்பு வந்து நாங்கள் கொடுக்குறோண்டா இப்போ மற்ற போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மற்றது ஏஜிஓக்கும் வேறு எவருக்கும் கொடுக்குறதில்ல, தாங்களா தந்தாங்க.
ஏஜியோ.
கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளை கடந்து விட்டது. ஒவ்வொருவரும் உணர்வுபூர்வமாக கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வாக இது இருக்கின்றது. எதிர்காலத்திலும் தொடர்ந்து நீங்கள் இந்த விடயங்களை செயற்படுத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா?
இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு
ஓ, ஒரு நாங்கள் இது எங்களை பிள்ளைகள காலத்துக்கு அப்படியே எமது கடத்தொழிலாளர் சங்கம் எங்களை எமது பாரதி கிளப் நமது RTS ஊடாக இதை எங்களை வருங்கால சந்ததிகள் எல்லாம் செய்து கொண்டு போவார்.
சரி, எதிர்காலத்தில் இதுக்கு வேறு ஏதாவது தேவைப்பாடுகள் இருக்குமா?
தேவைப்பாடு நிறைய இருக்குது எங்களுக்கு.
என்னென்ன தேவைப்பாடுகள்னு சொல்லுங்க. யாராவது பார்க்கிறவர்கள் ஏதாவது மனமும் வந்து ஏதாவது செய்யக்கூடும்.
எங்களுக்கு வந்து இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து சுற்றி மதில் நாங்கள் கட்டுவோம்.
அந்த முன்பக்கம் மதிலாம் இப்போ கட்டிக்கிறீங்க.
கட்டியிருக்கு சுற்றி
சுற்றவர மதில் கட்டும்போது ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு
பாதுகாப்பு
வளரக்கே அப்படி இருக்கு.
அழகாகவும் இருக்கும்.
அதெல்லாம் கட்டாயம் செய்யணும். மற்றது மண்டபங்களில் திருத்த வேலைகள் செய்ய வேண்டி கிடக்கு. அப்புறம் எனக்கு வேலை திட்டங்கள் இருக்குது எதிர்காலத்தில்.
இதை பார்த்து ஒரு ஒரு நிறுவனங்கள் தர அதை நாங்கள் ஒரு ஒரு சிறு சிறு வேலை திட்டமாக செய்து கொண்டு இருக்கிறோம்,
கடந்த 20 ஆண்டுகளில் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தராக ஏதாவது உதவி செய்ய அதை வச்சு நீங்கள் இந்த அபிவிருத்தியில் செய்து வரீங்க.
செய்து கொண்டு வரோம்.
வேறு ஏதாவது சொல்ல வேண்டியதுக்கா உங்களுடைய மக்களுக்கு, இல்லாட்டி புலம்பெயர்ந்து வாழ்கிற மக்களுக்கு இதை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா?
புலம்பெயர் மக்கள் எங்களுக்கு அந்த இதாக செய்து தந்தாக பெரிய அவைக்கு நாங்கள் நன்றியை செய்து கொண்டோம். கனடா ஒன்றியம் என்று சொல்லி எங்களுக்கு ஆக்கள் இல்லா தூவிகளை செய்து தந்தவானே அவைக்கு ஒரு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்ட அவைக்கு.
இனி வரும் காலங்களையும் இது ஒரு புனிதமான ஒரு நினைவாலயம் தானே. அதை இன்னும் அபிவிருத்தி வேலையை செய்து தந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு நினைவாலயமாக இருக்கும்.
சரி, மிக்க நன்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் இந்த கல்லறைக்கு வர்ணம் தீட்டி கொண்டிருக்கிறீர்கள். இது யாருடைய கல்லறை?
இது தங்கச்சி.
உங்களோட சொந்த தங்கச்சியா?
ஓ, சொந்த தங்கச்சி.
நீங்கள் எந்த இடம்?
உடுத்துறேன் உடுத்துறேன்.
உடுத்துறையா? அந்த அந்த என்ன நடந்தது உங்களோட வீட்டில்? அதாவது பொதுவாக நடந்தது சுனாமி அடித்தது, உங்களோட வீட்டில் என்ன நடந்தது? எப்படி நீங்கள் வேறு இடத்த போயினீங்கன்னா?
நாங்கள் அண்டு நான் இல்லை முல்லைத்தீவில்.
தங்கச்சி எங்களை வீடு கடல் ரோட்டுக்கு இந்த கொஞ்சம் இஞ்சால தான் தெற்கு வளத்தில்.
ஆ
எங்கள் அம்மம்மா என்ற கடற்கரை ரோட்டு கரையோட வீடு.
ஆ
அப்போ விடிய தங்கச்சி வீட்டை இருந்துட்டு அம்மம்மா வீட்டை போனது.
ஆ விடிய வீட்டை இருந்துட்டு அம்மம்மா வீட்டை போனவா?
போன இடத்துல தங்கச்சி, அம்மம்மா, சித்தியாக்கள் எல்லாரும் சுனாமியில் போனோம்.
ஆ ஒரு தடவை தப்பே இல்லையா?
ஓ,
எத்தனை பேர் கிட்டத்தட்ட உங்களோட குடும்பத்தில்?
அதில் அம்மம்மான்ற தாய், மற்றது சித்தி ஒன்று இருந்தது, சித்தின்ற புள்ள, மற்றது அப்பா அம்மப்பா இருந்தது.
ஆ ஆ
அவர் அன்று பயணம் போனது, மதுரங்கனி பயணம் போனதால அவர் தப்பிட்டார்.
ஆ
மற்றபடி அங்கே நின்று ஆகலாது.
அதாவது கிட்டத்தட்ட 9 மணிக்கு அடித்தவரையே தான் கிணவே தப்பினது.
ஓ, கனவே தப்பு.
இதே ஒரு 5 மணிக்கு அடிச்சிருந்தா
விடியப்புறம் ஒரு 4 மணி 5 மணிக்கு அடிச்சிருந்தா ஒரு தெரிஞ்சு ஒரு ஆட்கள் இருந்துடாது.
ஒரு தடவையும் மிஞ்சிருக்க மாட்டோம். இப்போ இந்த கல்லறைக்கு வேற வந்துக்கிட்ட கூட ஆட்கள் இருந்திருக்காரு. அவ உங்களோட மகளா சின்னவா?
இது மகள்.
சரி சரி சரி. அகிலா என்னன்னு சொன்னடிக்கிறேன் இதை பற்றி.
இதை பற்றி ஆக்களுக்கு இப்போ நடந்ததை சொல்லி இருக்கணும். அவன் கொஞ்சம் இதில் பார்த்து புரிவினம் தானே.
அதாவது வேண்டாம் மாமி இந்த கல்லறை தான் அது.
ஓ, இது மாமியின் வரல.
சரி அண்ணா, இதுக்கு மேலே எனக்கு கேட்டு உங்களை கஷ்டப்படுத்த இல்லை.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ நான் வரும்போது நீங்கள் இதை வந்து கூட்டி துப்புரவாக்கி கொண்டிருந்தீங்கள். யாருடைய கல்லறை?
மாமி.
மாமி என்ன உங்களோட கணவற்ற 3 பேர்ட்ட கல்லறை இருக்கு.
கணவர்ட்ட அம்மா. கணவர்ட்ட அம்மாண்ட அம்மாவும் அப்பாவும்.
சரி சரி. அதாவது சம்பவம் நடக்க நீங்கள் அவரோட கூட இருந்தீங்களா?
இல்லை இல்லை.
நீங்கள் அதுக்கு பிறகு தான் திருமணம் செய்தீங்க.
ஆமாம்.
எந்த இடம் அது?
ஆலியவளை.
ஆலியவளையா? கிட்டத்தட்ட எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் உள்ள ஆட்களை வந்து இங்கே அடக்கம் செய்தவை?
வெத்திலக்கணி கட்டக்காட்டில் இருந்து குடார.
எல்லாரையும் கொண்டு வந்து இந்த இடத்த பொதுவான இடமான எடுத்து அடக்கம் செய்தது.
ஆமாம்.
வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி செய்கிற நீங்களோ?
ஆமாம்.
இனித்தான் நீங்கள் வரணும் திட்ட போகிறீங்க.
ஆமாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்கள் ரோசா பூவை வரைந்து கொண்டிருக்கிறீர்கள். யாருடைய கல்லறை இது?
இது வந்து எனக்கு மருமகள் மச்சானுடைய பிள்ளை.
ஆ
என்னுடைய மச்சான் அவர் சிநேகிதன்தான்.
ஆ
5 வயதுலேருந்து நாங்கள் மச்சான் என்று பழங்கினபடியாக முறையாக சொல்கிறேன் இல்லை.
ஆ சரி சரி. அதாவது நீங்கள் மச்சான் தான், ஆனால் சிநேகமாக பழகினீங்கள்.
ஓ ஓ அவற்ற மகள் 2 பிள்ளைகளும் இருக்குது.
அவருடைய மகளா இது? 2 பிள்ளையா? 2 பிள்ளைகளும் இறந்து விட்டார்களா?
ஓ, அது சுகந்தியும் இருக்கும் திவ்யாவும்.
அதையும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறீங்க. அதில் 2.
அது அந்த தாக்கைகள் அது மாறுபட்டு தாழ்பட்டு போச்சு. அப்போ வந்து அதில் வந்துட்டு அது 2 பேரும் வந்துட்டு இவ குழந்தை பிள்ளை
99ஆம் ஆண்டு தான் கிட்டத்தட்ட 15 வயசு இருக்குமே. என்ன 5 வயது? ஓ, 5 வயதில் இறந்த பிள்ளையா?
5 வயது. 5 வயதுல இருந்து நாங்கள் வளர்க்கோம்.
நீங்கள் வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி வேற வந்துட்டு இருந்தீங்களோ?
ஓ, நான் எல்லா வருஷமும் நான் வரமாட்டேன்.
ஆ
ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து செய்வார்.
ஆ
அவரும் ஆர்டிஸ்ட் தான்.
நீங்களும் ஒரு பட கலைஞரா?
ஓ, நான் கலைஞர், நாடக கலைஞர்.
அப்படியே
வாழ்ச்சந்த கலைஞர். பட்டங்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு.
உங்களை என்ன நாடகமண்டா இது?
பரமேஸ்வரி கலைக்கூடம் என்று சொல்லி.
பரமேஸ்வரி கலைக்கூடம் உடுத்துறை.
இப்போ நான் பொய்க்கால் குதிரைகள் செய்கிறது, மற்றது இந்த முகமூடிகள் செய்கிறது, அதுகளெல்லாம், மற்ற கிரீடங்கள், நாடகத்துக்கு உடுப்பு தயாரிக்கிற போன்ற விஷயங்களை இப்போ செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி. அந்த கலை உணர்வுல தான் நீங்கள் ரோசா போலாம் மறைந்து
ஓ, கலைஞராக தான் இருக்கிறேன் இப்போவும்.
பிறந்ததோக்கம் இன்று வரைக்கும் கலைஞர்.
ஒரு 300 350 மேடு நாடகம் மாதிரி நடிச்சிட்டேன்.
ஆ
நான் தயாரித்து நடித்தேன்.
ஆ
இதில் நான் அதை சொல்கிறது ஓனராக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது சரி, அது சரி. அது சம்பந்தமாக நாங்கள் இன்னும் ஒரு கதைக்கலாம். சரி ஐயா, மிக்க நன்றி.
அங்கே வார யாராவது எந்த மச்சான் அவற்றை பிள்ளை தான் இது.
ஆ.